யாழ்ப்பாணத்தில் முன்னாள் பெண் போராளி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொக்குவில் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த சிறீஸ்கந்தராசா தவரூபி என்கின்ற நாற்பத்தி எட்டு வயதான பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், இவருக்கு திருமணமாகாத நிலையில் தனது சகோதரியுடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் மனவிரக்தியில் இன்று மதியம் உணவருந்தியதன் பின்னர் தனக்குத்தானே மண்ணெண்ணெயை ஊற்றி தீமூட்டி உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இலங்கையின் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இன்று பிற்பகல் நடந்த வாகன விபத்தில் இரண்டு பெண்கள் பலியாகியுள்ளதுடன் மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மத்தளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த வேனின் டயர் அங்குணகொல பெலச பகுதியின் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது கிலோமீட்டர் தூண் பகுதியில் வைத்து வெடித்தபோது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்துள்ளார். இதனையடுத்து வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நடந்த நேரத்தில் குறித்த வானில் ஆறு பேர் இருந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக அருகிலுள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இதுபோன்ற துயரங்களை தடுக்க வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் வாகனங்களை செலுத்துமாறும் வீதி பாதுகாப்பு நெறிமுறைகளை கடைபிடிக்குமாறும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.